ஆதரிக்கும் மக்கள் இஸ்ரேலோட ப்ராடக்ட்ஸ், அவங்க தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து விற் வாங்கலாமா, இல்லை தனிப்பட்ட முறையில் வாங்கலாமா, இல்லை வந்துட்டு ஒரு பல்காக வாங்கி விற்பனை பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஒரு இதில் வந்து நம்ம வந்து வாங்கலாமா விற்கலாமா, அதுக்குரிய பதில் என்ன?
பாலஸ்தீன விவகாரம் எல்லாத்துக்கும் தெரியும். கடுமையாக இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்களை அநியாயமாக கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான குழந்தைகளை ஈவு இரக்கம் இல்லாமல் கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நோயாளிகளை சாகடிக்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்கிற மாணவர்களை கொலை பண்ணுறாங்க. அப்பாவி பொதுமக்கள் வாழுகிற வீடுகள் மேலே குண்டுகளை போட்டு அப்படி அவங்கள தாக்கி அழிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த இடத்துல இருந்து இவங்களை அகற்றி அந்த இடத்தையும் சேர்த்து இஸ்ரேல் நாடாக அறிவித்து கொள்ளணும் அப்படிங்கிற திட்டத்தோடு இந்த வேலையை அவங்க நீண்ட நெடிய காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த போர் வந்து ரொம்ப உக்கிரமமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், இந்த இஸ்ரேல்காரங்க நிறைய பொருட்களை உற்பத்தி பண்ணி உலகம் முழுக்க விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த அவர்களுடைய அந்த தயாரிப்புகளை நம்ம வாங்கலாமா அல்லது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி தவிர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் அதை தவிர்த்து கொள்வது என்பது சாத்தியமானது. தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய இதெல்லாம் வாங்க வேண்டாம், நான் வந்து ஒரு பொருள் வாங்கினோம்னா அந்த பொருளிலிருந்து கிடைக்கக்கூடிய லாபம் அந்த நாட்டுக்காரனுக்கு தான் போகுது. அந்த நாட்டுக்காரன் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நம்முடைய மக்களை அநியாயமாக கொலை பண்ணுறதுக்கு அந்த வருமானத்தை பயன்படுத்துகிறான். எனவே நான் என்னளவில் இந்த பொருட்களை தவிர்த்துக்கிறேன்னு ஒருத்தர் முடிவெடுத்தால் அந்த முடிவை எடுக்கிற உரிமையும் அதிகாரமும் அவருக்கு இருக்குது. தாராளமாக அதை எடுத்து அவர் கடைபிடிக்கலாம். ஆனால் பொதுவாக நாம் அதை பிரச்சாரம் பண்ணி இதையெல்லாம் தவிர்த்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா அதில் அது எந்த அளவுக்கு சாத்தியமானதுன்னு பார்க்கணும். ஏன்னு கேட்டால், நீங்கள் அவர்களுடைய அவர்கள் தயாரிக்கிற அல்லது அவர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிற பொருட்களை புறக்கணிக்கணும்னு நினச்சா நாம் பயன்படுத்துகிற பெரும்பாலான விஷயங்களை புறக்கணிக்க வேண்டியது இருக்கும். ஒன்று ரெண்டு இல்லை, ஏராளமான. இப்போ நீங்கள் சாதாரணமாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறீங்க, சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு அப்படி சுற்றி வந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது பெர்சன்டேஜ் அவங்களுடைய தயாரிப்பு தான் இருக்கும். ஒரு ஒரு சோப்பு செக்ஷனுக்குள்ளே போகிறீங்க, சர்ஃப் எக்ஸல் அப்படின்னு எடுப்பீங்க, சோப்புன்னு எடுத்தா, அல்லது ரின்னு எடுப்பீங்க, மேலுக்கு போடுற சோப்பு ஒரு ஹமாம் எடுப்பீங்க, ஒரு ரெக்ஸோனா எடுப்பீங்க, ஒரு லக்ஸ் எடுப்பீங்க. போகிற பட்டியல் முழுக்கவே அதாக தான் ஓடிக்கிட்டே இருக்குது. மொபைல் வச்சுருக்கோம் எல்லாருக்கும், மொபைல் இல்லாத, ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாத அல்லது ஆப்பிள் ஃபோன் இல்லாத யாருமே இல்லை. ஆண்ட்ராய்டு ஆப்பிளுங்கிறது ரொம்ப சகஜமாக ரொம்ப தவிர்க்க முடியாத ஒன்றாயிடுச்சு. அதில் நீங்கள் கூகுள் பயன்படுத்துவீங்க, அதில் யூடியூப் பயன்படுத்துவீங்க. அதெல்லாம் தவிர்த்து விட்டு உங்களுக்கு வாழ முடியுமா அல்லது சும்மா நம்ம மேம்போக்குக்கு பேசுகிறோமான்னு கேட்கணும். இது எல்லாமே அவங்களோட சம்மந்தப்பட்டிருக்கு. அப்படின்ற பட்சத்தில் சரி, மாற்று வழி என்னமாவது இருந்தால் நம்ம அதை யோசிப்போம். வேறு ஏதாவது வகையில் நம்முடைய எதிர்ப்பை பதிவு செய்யவோ அல்லது பிரார்த்தனைகளின் வழியாகவோ ஏழை அங்கே பாதிக்கப்படுற மக்களுக்கு நம்முடைய பொருளாதாரத்தை அனுப்பி வைப்பதன் வழியாகவோ இந்த அநீதிக்கு எதிராக நம்முடைய பங்களிப்பை செய்வோம்னு பொதுவாக நம்ம சொல்லலாம். அதனால் தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் இது இதெல்லாம் விட்டு நான் விலகிக்க போகிறேன்ப்பா, இந்த வருமானத்தை அவனுக்கு கொடுக்க விரும்பலைன்னு அவர் விலகி கொண்டார் என்றால் அவரளவில் அவர் சிறந்த முடிவை எடுத்திருக்கிறார்னு சொல்லலாம். இதை நாம் அறிவிப்பு செஞ்சு மற்றவங்களுக்கு ஊக்கப்படுத்துறதா இருந்தால் எந்த அளவுக்கு அதை நடைமுறைப்படுத்த முடியும்னு யோசிக்கணும். பெரும்பாலும் நடைமுறை சாத்தியம் ரொம்ப ரொம்ப குறைவு நாம் வாழுகிற காலத்துலங்கிறதுனால நாம் அதை வலியுறுத்துகிற நிலையில இப்போதைக்கு இல்லை.